அஞ்சு காட்சிகள்ங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க. அந்த அஞ்சு காட்சிகளும் எந்தெந்த நேரம்ங்கிறது சொல்லலையே அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்குது. அதில் தான் பல பேர் குழம்பி போய் நாலு மணி காட்சின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நாம் சில தேட்டருக்காரர்களுக்கெல்லாம் விசாரிக்கும் பொழுது அவங்க ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, சார் எட்டு மணிக்கு ஆரம்பிச்சுக்கலாம், நாளைக்கு விஜயினுடைய தயவே ஆளுங்கட்சிக்கு தேவை. இன்னொன்று, இப்போ ஒரு காலகட்டம் என்னன்னா, திமுகவுக்கும் விஜய்க்கும் ஏதோ பெரிய அளவு சண்டை வந்துருச்சு, விஜய் எங்கே போனாலும் கட்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பிரபகண்ட ஆகி போச்சு. அது இல்லைன்னு சொல்கிறதுக்காகவாவது இவங்க ஒரு அஞ்சு ஷோ கொடுத்தாக வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
இருப்பினும் ஜெயிலர் திரைப்படம் வந்தது, அப்போ கொடுக்கல, இப்போ கொடுத்துருக்காங்களே, இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அன்னைக்கு அவங்க வந்து வேணும்னு ரொம்ப அழுத்தமாக நினச்சிருந்தா நிச்சயமாக வாங்கியிருக்கலாம். ஏன்னா அவங்களும் அதை வந்து மேலோட்டமாக தான் பிளான் பண்ணாங்களே தவிர, எனக்கு அனிருத் பாடல் எனக்கு வந்து அவ்வளோவா ஈர்ப்பாக இல்லை. அது வந்து அவ்வளோ சுவாரஸ்யமாகவும் இல்லை. ஏதோ அப்படியே ஒரு தண்டத்துக்கு ஒரு பாட்டு பாடின மாதிரி இருந்துச்சு. பட் அந்த விஷுவலைஸ்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா valaipechu anthanan இருக்காரு. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
இந்த லியோ படம் குறித்த செய்திகள் டெய்லியும் இணையதளத்தை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கு சார். அந்த வகையில் இன்று இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளியான ஒரு செய்தி, லியோ படத்திற்கு சிறப்பு காட்சி அனுமதி, நான்கு மணி காட்சியில் லியோ தேட்டரை ஸ்தம்பிக்க போகுது இப்படிலாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல நாலு மணி காட்சிக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களான்னு ஒரு கேள்வி இருக்குது சார். இந்த சிறப்பு காட்சிகள் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்களா? நாலு மணியா ஏழு மணியா சார்?
இது இவங்க இந்த ஷோ டைமும் கரெக்டாக வெளியிட்டிருந்தால் அது குழப்பம் இல்லாமல் போயிருக்கும். ஏன்னா அந்த ஜியோவை பார்த்துட்டு பல பேர் இப்போ அஞ்சு அஞ்சு காட்சிகள்ங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க. அந்த அஞ்சு காட்சிகளும் எந்தெந்த நேரம்ங்கிறது சொல்லலையே அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்குது. அதில் தான் பல பேர் குழம்பி போய் நாலு மணி காட்சின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நாம் சில தேட்டருக்காரர்களுக்கெல்லாம் விசாரிக்கும் பொழுது அவங்க ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, சார் எட்டு மணிக்கு ஆரம்பிச்சுக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு காட்சிக்கும் நடுவில் ஒரு அரை மணி நேரம் டைம் கொடுக்கணும். அது இந்த தேட்டரை க்ளீன் பண்ணுறது, மக்கள் வெளியேறுவது, உள்ளே போகிறது, இதற்கான டைமாக அது இருக்கணும். அதனால் வந்து ஆஃப் அன் அவர் இப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் அஞ்சு ஷோ எப்படி போட முடியும்? அப்போ எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறது தான் அவங்க சொல்லியிருக்காங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆக மொத்தம் அதிகாலை காட்சி இல்லைங்கிறது மட்டும் உறுதியாக தெரியுது.
ஆனால் ரெக்வஸ்ட் பண்ணது தான் அதிகாலை காட்சி, ஆனால் கொடுக்க
ஆமாம், இவர் ரிக்வஸ்ட் பண்ணார், நள்ளிரவு காட்சியும் அதிகாலை காட்சியும் வேணும்னு ரிக்வஸ்ட் பண்ணார். அவங்க ஆரம்பத்திலே முடியாதுன்ட்டாங்க. அதனால தான் இவர் எயிட்டீன்த் வந்து ஒரு ப்ரீமியரே பிளான் பண்ணார். தொள்ளாயிரத்தி ஐம்பது தியேட்டரில் எயிட்டீன்த் வந்து ஒரு ரெண்டு ப்ரீமியர், அதாவது ஆறு மணி ஷோ ஒன்று, ஒம்பது மணி ஷோ ஒன்று, ஒரு ஒரு டிக்கெட்டும் ஆயிரத்தி ஐநூறுரூவாங்கிற மாதிரி இவங்க பிளான் பண்ணி அதுக்கான வேலைகள்லாம் முடுக்கி விட்டாங்க. என்னென்னா டிஸ்ட்ரிபியூட்டர்களே அந்த ஐடியாவை கொடுத்து அவங்க வந்து லலித்தோட ஒரு மீட்டிங் ஒன்று பண்ணி ஓகே பண்ணிடலாங்கிற முடிவுக்கு வரும்போது எஃப்எம்எஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து பெருசாக கட்டையை போட்டார். சார், நாங்கள் வந்து அப்ராடில் ஸ்பெஷல் ஷோன்னு சொல்லி ஒரு பெரிய தொகைக்கு டிக்கெட்டை விற்றுருக்கோம். இப்போ நீங்கள் அதுக்கு முன்னாடி ஷோ போட்டிங்கன்னா நாங்கள் என்ன நம்பிக்கையில் வந்து இந்த டிக்கெட்டை வாங்கணும்னு பல பேர் சண்டைக்கு வருவாங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் அதுக்கு அனுமதிக்க முடியாது சார்னு அங்கேருந்து குரல் வந்தோடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவங்க ஆஃப் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கோரிக்கையை ரொம்ப அழுத்தமாக முன் வச்சு ஒரு அதிகாலை காட்சியாவது எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு கேட்கும் பொழுது என்ன இருந்தாலும் ஒரு தயாரிப்பாளர் தொடர்ந்து முட்டி மோதுறாரு, பல இடங்களில் பேசுகிறாரு. அப்புறம் அது இல்லாமல் நாளைக்கு விஜயினுடைய தயவே ஆளுங்கட்சிக்கு தேவை. இன்னொன்று, இப்போ ஒரு காலகட்டம் என்னென்னா, திமுகவுக்கும் விஜய்க்கும் ஏதோ பெரிய அளவு சண்டை வந்துருச்சு, விஜய் எங்கே போனாலும் கட்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பிரபகண்ட ஆகி போச்சு. அது இல்லைன்னு சொல்கிறதுக்காகவாவது இவங்க ஒரு அஞ்சு ஷோ கொடுத்தாக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு அஞ்சு காட்சி நீங்கள் வச்சுக்கிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் அதில் அதிகாலை காட்சி இல்லைங்கிறது தான் உண்மை.
ஏன் சார் இப்போ பத்தொன்பதாம் தேதி படம் வருதுன்னு சொல்கிறாங்க, பதினெட்டாம் தேதி ஒரு ரெண்டு ஷோ விட்டுறலாம், ஹையஸ்ட் ப்ரைஸை வச்சு டிக்கெட்டுங்கிறாங்க. அதுக்கு பதினெட்டாம் தேதியே படத்தை விட்டு போயிடலாமே. எதுக்கு ஒரு படத்தை ஒரு பத்தொன்பதாம் தேதி வருதுன்னு சொல்கிறாங்க, முன்னாடி சொல்கிறாங்க, அதிக விலை கொடுத்து இந்த டிக்கெட்டை வாங்கி நீங்கள் முன்னாடி ஒரு காட்சி பார்த்துக்கலாம்ங்கிற ஒரு நிர்பந்தத்தை ஏன் ரசிகர்கள்ட்ட திணிக்கிறாங்க?
அது தவறு தாங்க. ஆனால் இங்கே ரசிகர்களுடைய ஆர்வம் தானே பணமாக மாறுது. இப்போது வாரிசு படத்தினுடைய தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூஷன் லலித் வாங்கியிருந்தார். துணிவு அதிகாலை காட்சி போடுறாங்க, அதுக்கு அனுமதி கிடச்சிருச்சு, நமக்கு அப்புறம் தான் கிடைக்குதுங்கும்போது நாம் அதுக்கு முன்னாடி போடுவோம்னு வாரிசை போட்டார் அவர். அது பெரிய அளவுக்கு ஒரு ப்ரீமியராக பேசப்பட்டுச்சு. ஸோ அந்த மாதிரி இப்போ விஜய் வந்து முதல் நாள் கலெக்ஷன் இவ்வளவு அப்படின்னு அவங்க காமிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ டிக்கெட் ரேட்டு வந்து நீங்கள் கண்ணா பின்னான்னு விற்கணும். ஸோ அதுக்கு வந்து ப்ரீமியர்னு ஒரு பேர் வச்சா தான் விற்க முடியும். நீங்கள் ரெகுலர் ஷோவில் அதை விற்க முடியாது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் தாண்டி ஒரு பக்கம் அரசுக்கு நெருக்கடி, ஒரு பக்கம் வந்து தயாரிப்பாளருக்கு ஒரு நெருக்கடி இருக்கும். நம்ம வந்து விஜய் சார் நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வைக்கணும்னா நாம் ஏதாவது ஒரு பெரிய மிராக்கிள் பண்ணி காமிக்கணும் அவருக்கு அப்படின்லாம் அவர் நினைப்பார்ல. ஸோ நினைக்கிறதுல தவறு இல்லை, ஆனாலும் சட்டத்திற்கு உட்பட்டிருக்காங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
சட்டத்துக்கு உட்பட்டிருக்கான்னு கேட்கும்போது தான் சார் இந்த கேள்வி. இப்போ இந்த சிறப்பு காட்சி கொடுத்துட்டாங்க, அது எத்தனை மணிங்கிறது நீங்கள் எட்டு மணி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க சார். இருப்பினும் ஜெயிலர் திரைப்படம் வந்தது, அப்போ கொடுக்கல, இப்போ கொடுத்துருக்காங்களே, இது ஒருதலை பட்சமா அல்லது எதன் காரணமாக இதற்கு கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு நியூட்ரலாக பார்க்கக்கூடிய ரசிகர்கள்லாம் கமெண்ட் செஞ்சுட்டு வராங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அன்னைக்கு அவங்க வந்து வேணும்னு ரொம்ப அழுத்தமாக நினச்சிருந்தா நிச்சயமாக வாங்கியிருக்கலாம். ஏன்னா அவங்களும் அதை வந்து மேலோட்டமாக தான் பிளான் பண்ணாங்களே தவிர இது எனக்கு வேணும்னு சன் பிக்சர்ஸ் நினச்சிருந்தாங்கன்னா ரொம்ப ஈஸி. அவங்க நேராக முதல்வரை போய் பார்க்க போகிறாங்க, அவங்களுக்கு என்ன அப்பாயின்மெண்ட் வாங்கணுமா என்ன, நேராக போய் பார்க்க போகிறாங்க, விஷயத்தை சொல்ல போகிறாங்க, வாங்க போகிறாங்க. அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது அவங்களுக்கு. ஆனால் அரசு ஒரு முடிவு எடுத்திருக்கு, நாம் போய் அவங்களுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணும்னு அவங்க சைலண்ட்டாக ஒதுங்கிட்டாங்க. ஆனால் லலித் அப்படி கிடையாது, கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணி பார்ப்போம், வந்தால் வருது, வரலன்னா போகுது, அதுதானே இது. அதுக்கேற்ற மாதிரி இந்த ரூமர் ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு, விஜய் திமுக தகராறு. சார் நம்ம வந்து இல்லை, நாங்கள் அப்படிலாம் ஒருதலை பட்சமாக நினைக்கல, நாங்கள் நியூட்ரலாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்வதற்காகவே அவங்க ஒரு அனுமதி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான்.
ஒரு காட்சியை கொடுத்ததா எடுத்துக்கலாம் அப்படிங்கிறீங்க சார்.
ஆமாம்,
இப்போ இந்த இடத்துல ஓகே, ரஜினிக்கு ஒரு நியாயம், விஜய்க்கு ஒரு நியாயம் கிடையாது, அவங்க கேட்கல அப்படின்னு சொல்லிட்டீங்க. பட் நீங்கள் இந்த ஒரு ஆர்டர் ஒன்று பாஸ் ஆச்சு சார், அதில் நாங்கள்லாம் விஜய் எப்படி கொண்டாடுறோம் அப்படின்னா தளபதி விஜய் அப்படின்னு கொண்டாடுறோம், அவர்களும் அதில் தளபதி விஜய்னு போட்டாங்க. அரசாணையில் இப்படி வெளியிடலாமா அப்படின்னு ஒரு விவாதமே இப்போ கிளம்பியிருக்கு. அது சரின்னு நினைக்கிறீங்களா இல்லை தவறுன்னு நினைக்கிறீங்களா? என்ன நடந்தது சார்?
இல்லை அப்படி கிடையாதுங்க. இப்போ பூச்சி முருகன் ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து அவர் பேர் முருகன் தானே. அப்போ பூச்சி முருகன் தானே எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்க. இப்போ அமைச்சராக அவர் வந்து அவருக்கு ஒரு பொறுப்பு ஒன்று கொடுத்துருக்குறாங்க அரசில், அவர் பூச்சி முருகன் தான் அழைக்கப்படுகிறார் அரசாணையில் கூட. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இவங்க என்னவா அப்ளிகேஷன் கொடுக்குறாங்கன்னு ஒன்று இருக்குது. இப்போ இன்னன்னார் நடித்த, இவர் இயக்கிய, நான் தயாரித்த இந்த படத்துக்கு நீங்கள் அனுமதி கொடுங்கன்னு அவங்க கேட்குறாங்க. இப்போ அதில் வந்து அவர் தளபதி விஜய்னு குறிப்பிடுறாரு அந்த மனுவில். அந்த மனுவின் அடிப்படையில் இவங்க ஒரு பர்மிஷன் கொடுக்குறாங்க. அப்போ இந்த மாதிரி இவங்க அவங்க நடித்தது, இவர் இயக்குனது அப்படின்னு போடுறது இயல்பு தான். அதில் நீங்கள் வந்து இல்லைங்க அவர் தளபதிங்கிறதெல்லாம் நடுவில் வந்த பட்டம்லாம் ஆராய்ச்சியெல்லாம் பண்ண மாட்டீங்க. உங்கள் அப்ளிகேஷனில் என்ன இருக்கோ அதை அங்கே மென்ஷன் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
என்ன இருக்கோ அதை அப்படியே.
நாளைக்கு கூல் சுரேஷ் நடித்த படத்துக்கு போனால் கூட ஐயோ கூல்லாம் நாங்கள் போட மாட்டோம், வெறும் சுரேஷ் தான் போடுவோம்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் என்ன எழுதி கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற பதில் தான் இங்கேருந்து வரும்.
நல்ல வேலை சார், இப்படி ஒரு கூட்டம் கிளம்பிட்டு இருந்தது. உங்களுடைய பதிலில் அது ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன் சார். குறிப்பாக இந்த லியோ திரைப்படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் கிரியேட் ஆயிருக்கு. அதை சார்ந்த போல் லோகேஷ் கனகராஜ் அவர்களும் இன்டர்வியூவில் உட்காந்து வரிசையாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு சார். இதில் அவர் சொல்லாத ஒரு விஷயத்தை இவங்க ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது லியோ படத்தில் வந்து ராம் சரண் நடிச்சிருக்காரு அப்படின்ட்டு. அதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? உண்மை
இது வரைக்கும் எவ்வளோ பேர் அவங்க லிஸ்ட்டில் போட்டாங்க. நானும் பல பேர் வீடியோக்களை பார்த்துட்டு இருக்கேன். கமலஹாசன் நடிக்கிறாருன்னாங்க, சிம்பு அரை மணி நேரம் நடிக்கிறாருன்னாங்க, அப்புறம் தனுஷ் நடிக்கிறாருன்னாங்க, ஆ விக்ரம் நடிக்கிறாருன்னாங்க.
தனுஷ், விக்ரம் சார்,
அவங்க நடிக்க நடிக்கலைன்னு சொல்ல சொல்லாத பேர் வந்து கூல் சுரேஷ் தான் போல இருக்குது. பாக்கி எல்லாரும் பேரையும் அவங்க சொல்லிட்டு
இறந்து போன சிவாஜி கணேசன் பேரை சொல்லாம விட்டீங்க.
ஸோ அந்த அளவுக்கு வாயில் வந்ததெல்லாம் அடித்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான். பட் இந்த ராம்சரண் இதுவும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு ரூமராக தான் அது இருக்கும். இன்னொன்று ரொம்ப லாஜிக்கலாக சில விஷயம் நம்ம யோசிச்சோம்னா கூட ராம்சரண் ஏன் அந்த படத்தில் நடிக்கணும்? முதல்ல அவர் கேம் சேஞ்சர் படத்தில் நடிக்கிறதுக்கே அவர் டேட்டு கொடுக்க முடியல. நல்லா யோசிச்சு பாருங்கள். அவர் வந்து நடுவில் அவர் குழந்தை பிறந்துச்சு, அதுக்காக சில நாட்கள் அவர் டைம் எடுத்துக்கிட்டார். அந்த நாட்கள் வந்து சங்கர் இங்கே இந்தியன் டூவில் பிஸியாக இருந்தார். இப்போ மறுபடியும் அவர் வர்றதுக்காக காத்திருந்து அந்த படத்தை அவங்க எடுத்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவர் லைஃபே டைட்டாக போயிட்டுருக்கு. இதில் என்ன காரணத்துக்காக அவர் இங்கே வந்து இந்த படத்தில் நடிக்கணும்? ஒன்றும் பணத்தால் நீங்கள் அடிக்கணும், இல்லைன்னா தமிழ் படத்தில் நம்ம நடிச்சிட்டோம்னா பெரிய புகழ் வந்துடும்னா அதையெல்லாம் தாண்டி அவர் போயிட்டார்.
ம்
ஸோ ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும்ல. விஜயும் அவரும் நண்பர்கள். அப்போ விஜய் அவர் படத்தில் நடிச்சிருக்காரா ஏற்கனவே? இல்லை இனிமேல் நடிப்பாரா? கிடையாது இல்லை. அப்போ அவரும் ஏன் இங்கே வரணும்? ஸோ இதெல்லாம் ஒரு காரணம் இருக்குது. இல்லை லோகேஷ் கனகராஜுடைய அடுத்த படத்தில் ராம்சரண் நடிக்க போகிறாரு, அதனால் இவருக்காக வராரு அப்படின்னா அதுவும் கிடையாது.
அதுக்கும் வாய்ப்பு இல்லை.
அப்போ எல்லா இடத்துலையுமே நீங்கள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்னு போட்டுகிட்டே வந்தீங்கன்னா அவர் ஏன் நடிக்கணுங்கிற ஒரு லாஜிக்கு கேள்வி நிற்கிது இல்லை. ஸோ அதுதான் எனக்கும் அதுதான் தோணுது.
இப்படி பல கேள்விகள் இருக்குது சார். இருப்பினும் அந்த லோகேஷ் யாரே சர்ப்ரைஸாக வச்சிருப்பாரோங்கிற ஒரு கேள்வியோடைய ரசிகர்கள் இருக்காங்க. அது அப்படியே இருக்கட்டும் சார்.
படத்தில் ஏதோ ஒரு சஸ்பென்ஸ் இருக்கும் அது நிச்சயமாக.
இருக்கு.
ஏன்னா கதையை ரிவீல் பண்ணிட்டாரு, எல்லாத்தையுமே ரிவீல் பண்ணிட்டாங்க. இப்போ அதில் வந்து சுவாரஸ்யம்ங்கிறது அவர் சொல்ல போகிற அந்த திரைக்கதை வேகம்தான். மற்றபடி நம்மளால் ஓரளவுக்கு அதை யூகிச்சிட முடிஞ்சுது. இதை தாண்டி இப்போ ஏதோ ஒன்று படத்தில் இருக்குது, அது என்னன்னு நமக்கு தெரியல.
அது இது இல்லைங்கிறது மட்டும் நமக்கு புரியுது.
இப்போ இன்றைக்கி தேர்ட் சிங்கிள் ஒன்று விட்டாங்க சார், அன்பெனும் ஆயுதம் அப்படின்னு நினைக்கிறேன் சார். அந்த பாட்டு எப்படி இருந்தது?
ம்
அந்த பாட்டில் குறிப்பாக ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கில்லின்னு ஒரு படம் வந்தது, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு பிளாக் பஸ்டர் படம். அந்த படத்தில் வந்து த்ரிஷாவுக்கு கேக் கட் பண்ணுவார் விஜய் சார். ஸோ அதே சீன் இங்கே வச்சிருக்காங்க. வருஷம் மாறிடுச்சு, ரெண்டு பேரும் மாறல, அப்படியே இருக்காங்க அப்படின்ட்டு எல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க ஃபேன்ஸு. பாட்டு எப்படி சார் இருந்துச்சு?
எனக்கு அனிருத் பாடல் எனக்கு வந்து அவ்வளோவா ஈர்ப்பாக இல்லை. அது வந்து அவ்வளோ சுவாரஸ்யமாகவும் இல்லை. ஏதோ அப்படியே ஒரு தண்டத்துக்கு ஒரு பாட்டு பாடின மாதிரி இருந்துச்சு. பட் அந்த விஷுவலைஸ்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. அது அது வந்து த்ரிஷாவாகட்டும், விஜய் அவங்களுடைய விஜயெல்லாம் கொஞ்சம் நரைச்ச விஜயாக இருக்குது. பட் இருந்தாலும் அந்த காதல் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. அது அந்த விஷுவல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பாட்டாக கேட்கும்போது எனக்கு
ஆனால் சார் இந்த விஷுவலில் தான் சார் ஒரு சில கதையை ரிவீல் பண்ணிட்டாங்க மாதிரி, அல்லது வேணும்னே தான் அதை தெரிஞ்சு தான் பண்ணியிருக்காங்க. ஸோ பாட்டில் வந்து ஒரு குடும்பமாக இருக்காங்க, கௌதம் வாசுதேவன் கூடவே இருக்கார், கூடவே ரெண்டு டாக்டராக காட்டுறாங்க, இன்னும் மேத்யூ தாமஸ் மற்றும் அந்த குழந்தையெல்லாம் காமிக்கிறாங்க. ஒரு கதையை ரிவீல் பண்ணுற மாதிரி கொடுத்துட்டாரு. இதை தாண்டி ஆனால் ஒரு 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 கியூரியாசிட்டி இருந்துக்கிட்டே இருக்குது லியோவில். அது லோகேஷ் கனகராஜ் அது என்ன மேஜிக்காக நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, இதுதான் அவருடைய வேகமான திரைக்கதை. இப்போ இந்த ஏஜென்ட் டினா மாதிரி டப்புன்னு ஒன்று மாறுது இல்லை ஒரு இடத்துல, அந்த மாதிரி ஏதோ ஒன்று உள்ள நிச்சயமாக இருக்கும். அதுதான் வந்து நான் ரொம்ப ப்ளஸ்ஸாக பார்க்குறேனே தவிர கதை வந்து சொல்லலாம். இப்போ எஸ்ஜே சூரியெல்லாம் படம் பண்ணும் பொழுது அந்த படம் துவங்குது இல்லையா, அப்போல்லாம் ப்ரெஸ்ஸை கூப்பிடுவார். கூப்பிட்டு ஒரு இருபது முப்பது பேர் உட்காந்துருப்போம், மொத்த கதையும் சொல்லிவிடுவார். பிகினிங்லேருந்து கிளைமாக்ஸ் வரைக்கும் கதையை சொல்லிவிடுவார். ஆமாம் ஆமாம் சொல்லிவிட்டு என்ன தெரியுமா சொல்லுவார், அப்போல்லாம் அந்த டிவி சீரியலில் காப்பி அடிச்சுட்டு இருந்தாங்க.
அங்கே அவருடைய
இப்போ ஒரு சினிமா சீன் வந்து இப்போ முன்னெல்லாம் சினிமா எக்ஸ்பிரஸ்ஸு, வண்ணத்திரை மாதிரி புத்தகங்கள்லாம் வரும்பொழுது ஒரு படத்தினுடைய காட்சியை வந்து அப்படியே எழுதிடுவாங்க. அதில் நீங்கள் அந்த படம் வர்றதுக்குள்ளே அந்த காட்சியை ஏதாவது ஒரு சீன் சீரியலில் வச்சுருவாங்க. பார்த்தா சீரியலில் போயிட்டுருக்கும். படம் வரும்போது இது ஏற்கனவே சீரியலில் உள்ளது இதில் வச்சுட்டாங்களேன்னு தோணும் பார்க்குறவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி சங்கடங்கள் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் கதையை சொல்லாமல் இருந்தாங்க. எஸ்ஜே சூர்யா என்ன பண்ணுவார், இதுதான் கதை, காப்பி அடித்து நீ சீரியலில் கூட வச்சுக்க, அதை தாண்டி என்னால் ஸ்க்ரீனில் வந்து ஒரு மேஜிக் பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்லுவார்.
ஒரு ஸ்க்ரீன் பிளே கொடுக்க முடியும் அப்படின்னு நம்புறேன்.
அது மாதிரி தான் இருக்கும் அவருடைய படங்கள். ஸோ அந்த மாதிரி லோகேஷ் கனகராஜ் முழுசாக சொல்லிட்டாரு, இதை தாண்டி நான் ஒரு மேஜிக் வச்சுருக்கேன் வாங்கடாங்கிறது தான் அதில் உள்ளது.
அதை ஸ்டில் பிலீவ் பண்ணுறாரு சார். ஏன்னா இப்போ அவர் ஒரு ஒன்லைன் சொல்கிறாரு, ஆனால் ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு ஆயிரம் லைனாக அதை கன்வெர்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் அதையும் தவிர்த்து ஒன்று வச்சிருக்கேன் பெருசாக அப்படின்னு ஒரு நம்புறாரு சார். ஸோ அதில் குறிப்பாக வந்து இந்த கிராஃபிக்ஸ் சீன்ஸில் அந்த ஹைனாவெல்லாம் காமிச்சிருந்தாங்க சார். அதற்காக ஒரு வருடத்துக்கு முன்பு, அதாவது படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பு இருந்தே அந்த கிராஃபிக்ஸ் ஒர்க்லாம் பண்ணி மேற்கொண்டேன்னு சொன்னார். இந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா நிறைய இயக்குநர்கள் அதை தவற விடுறாங்களோன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அதுக்கு ரெண்டு மூணு காரணங்கள் உண்டு. ஒன்று, தயாரிப்பு தரப்பு வந்து பெரிய அளவுக்கு பணத்தை கொடுக்கணும். இன்னொன்று, சரியான கம்பெனி வந்து சேரணும். இப்போ ஒரு ஒரு நிமிடத்திற்கு இவ்வளவு தொகைன்னு நிர்ணயிப்பாங்க விஎஃப்எக்ஸ் எல்லாம். அப்போது ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கம்பெனிலையும் கொட்டேஷன் வாங்குவாங்க. இதில் யார் குறைவான கொட்டேஷன் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ எல்லாமே சொதப்பலாக அமையும். அவங்க டைம் எடுத்துப்பாங்க, குறித்த நேரத்தில் கொடுக்க மாட்டாங்க, பர்ஃபெக்ஷனாக இருக்காது. இப்போ இதில் யார் ஹையஸ்ட்டாக ஒரு கொடுக்குறாங்களோ அவங்களுடைய கேரியர் பார்த்து இவங்க அந்த படம் பண்ணியிருக்காங்க, இந்த படம் பண்ணியிருக்காங்க, அது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, ரைட்டு கொடுன்னு கொடுக்குறவங்க க்ளீனாக கொடுத்துட்றாங்க. ஸோ லோகேஷ் வந்து பட்ஜெட்டை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவ அவருக்கும் இன்றைக்கி விஜய்க்கும் இருக்கிற மார்க்கெட்டுக்கு அவங்க இதெல்லாம் பார்த்து பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்போது ரொம்ப பர்ஃபெக்டாக ஒரு கம்பெனிக்கு கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று அவங்களுக்கு கொடுக்குற டைம், இப்போ இந்த நீங்கள் இது எழுதும்போதே இந்த காட்சிக்கு இவ்வளோ நாள் ஆகும், அப்போ நம்ம முதல்ல இது சம்மந்தமான விஷயங்களை அவங்களுக்கு அனுப்பிச்சிடுவோம் அப்படின்னு அனுப்பிச்சிட்டாங்கன்னா அவங்க ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு ஆறு மாதம் டைம் எடுத்துகிட்டு பர்ஃபெக்டாக கொடுப்பாங்க. ஸோ இந்த பிளானிங் தான், அந்த பிளானிங்கை கரெக்டாக போட்டால் எல்லாமே நல்லா வரப்போகுது.
ஓகே சார், இப்போ சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ சிறப்பு காட்சி வேறு கெடுத்திருக்காங்க, ஐ மீன் கொடுத்துருக்காங்க லியோவுக்கு. அப்போ அந்த ஜெயிலருடைய வசூலை வந்து முறியடிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஒட்டுமொத்த வசூல்னு ஒன்று இருக்குது, முதல் நாள் வசூல்னு ஒன்று இருக்குது. இப்போ டெஃபினெட்லி லியோ திரைப்படம் இந்த முதல் நாள் வசூலில் வந்து எல்லா படங்களுமே முறியடிச்சிருந்தானே சார்? தமிழ் சினிமாவில் வந்த படங்களுடைய ஒட்டுமொத்தத்தையும் முறியடிக்க வாய்ப்பு இருக்கா?
நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வேர்ல்டு வைடு ரிலீஸ் ஆகுது, அதே கெப்பாசிட்டி அதே ஆட்கள் தான் தியேட்டரில் வர போகிறாங்க. இப்போ ஒரு தியேட்டரில் முந்நூறு பேர் வராங்கன்னு வைங்களேன், அதே முந்நூறு பேர் தானே மறுபடியும் வரப்போகிறாங்க. அந்த படத்துக்கு கொடுத்த டிக்கெட் வேலை தானே இந்த படத்துக்கு கொடுக்க போகிறாங்க. இப்போ அதுக்கு எத்தனை தியேட்டர் எத்தனை ஸ்க்ரீன் போட்டாங்களோ அதே ஸ்க்ரீன் தானே இதுக்கும் போட போகிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருக்கும். ஆனால் இங்கே விஜய் படத்துக்கு ஐயாயிரரூவா கொடுத்து வாங்குறவன் ஜெயிலருக்கு ஐயாயிரரூவா கொடுத்து வாங்கினானா இது வந்து ஒரு கேள்வியாக இருக்கும். அப்போ இது வந்து கணக்குக்குள்ளே வருமானு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு ஒரு மன நிறைவை கொடுக்கும்ல, கலெக்ஷன் இவ்வளோ பெரிய கலெக்ஷனு அப்படின்னு. ஸோ அதுதான், அதில் ஏதாவது டிஃபர் ஆகலாம்.
அவங்களுக்கு மனநிறைவு கொடுக்குறதுலேயே ஃபேன்ஸுக்கு மனநிறைவு கொடுக்க சார் இவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
தளபதி அறுபத்தெட்டு திரைப்படம் அப்படியே சைடில் வேகமாக நகர்ந்துக்கிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டோம். படம் எந்த நிலைமையில சார் இருக்குது?
படம் இப்போ இந்த பாடல் காட்சி ஒன்று எடுத்திருக்காங்க. அதில் வந்து நண்பர்கள் சேர்ந்து ஆடுற மாதிரி ஒரு காட்சி. அதில் வந்து ஒரு காட்சி இல்லை, இந்த பாடல் முழுக்க அதுதான். பிரபுதேவா, பிரசாந்த், அப்புறம் விஜய், அப்புறம் அஜ்மல், நாலு பேரும் சேர்ந்து ஆடுற காட்சி. அந்த காட்சியை வந்து எடுத்து இப்போ இந்த வாரத்தில் முடிக்கிறாங்க. இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லியோவுக்காக வெயிட் பண்ணுறாரு விஜய். லியோ ரிலீஸ்க்கு அப்போ சென்னையில் தான் இருக்கார். அதெல்லாம் பார்த்து இந்த ரிசல்ட்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டென் டேஸ் கழித்து தான் அப்ராட் போகிறாங்க. தென்னாப்பிரிக்கா போய் ஒரு ஃபைட் சீன் எடுக்கிறாங்க. அதுதான் இப்போதைய பிளான்.
ஓகே சார், அந்த சாங்னு ஒன்று சொன்னீங்க, அதில் பிரசாந்த் அவர்களும் ஆடுறதா கேள்விப்பட்டோம். விஜய் சாரோட ஈடு கொடுத்து ஆட முடியலை அப்படின்னு தான் செய்திகள் எழுதுறாங்களே, அது உண்மையா?
இல்லை, பிரசாந்த் வந்து நம்ம அவர் கொஞ்சம் பல்க் ஆகிட்டார். இன்னொன்று ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, அவரும் ஒரு காலத்தில் பிரமாதமாக ஆடினவர் தானே. ஸோ இன்றைக்கி விஜய் வந்து அதை மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு பிரசாந்த் மெயின்டைன் பண்ணுறாருன்னா இல்லை. அது இன்னொன்று வந்து ஒரு படத்தில் ஒரு கேரக்டர் நடிக்கிறதுக்கு கூப்பிட்றாங்க ஃப்ரெண்டாக. நீங்கள் அங்கே வந்து திடீர்னு ஒரு பாடல் காட்சி இருக்குது, விஜய் வேகத்துக்கு ஆடுங்கன்னா பிரபுதேவாவாலே ஆட முடியாது. ஏன்னா அவரே கேப் விட்டார் நடுவில். ஸோ அதனால் வந்து நம்ம அதை ஒரு பெரிய குறையெல்லாம் எடுத்துக்கக்கூடாது.
ஓகே சார், இப்போ தளபதி அறுபத்தெட்டுக்கு நகருது, அந்த சைடு விடாமுயற்சின்னு ஒரு படம் எவ்வளோ நாளுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணாங்க சார். அதுலேயும் ஒரு சிக்கல்னு இன்னைக்கு பேசியிருந்தீங்களே, சிக்கலா சார் உண்மையா?
ஆமாம், உள்ளபடியே இந்த போர், இஸ்ரேல் பாலஸ்தீனிய போர் வந்து ஒரு இப்போ உலகம் முழுக்க ஒரு பெரிய ப பிரச்சனையை உருவாக்கியிருக்கு.
ஆமாம்.
அதில் வந்து அங்கே பல்வேறு நாடுகள் வந்து இது இந்த நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணணும், அது அந்த நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணணும், இப்படி பிரிவாக பிரிஞ்சுட்டாங்க. இப்போ இந்தியாலாம் ஒரு இடத்துக்கு சப்போர்ட் பண்ணுது, அரபு நாடுகள்லாம் வேற ஒரு நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்கிற மாதிரி போயிருச்சு. இப்போ அஜர்பைஜானுக்கும் அவங்களுக்கு ஏதோ ஒரு அது மாதிரி ஒரு கட்டாயம் இருக்குது போல இருக்குது. அதனால் அந்த திடீர்னு ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணுவோம், மற்ற மற்ற விஷயங்கள், பொருளாதார தடை, அது மாதிரி ஏதாவது ஒன்று வந்துருச்சுன்னு வைங்களேன். ஸோ அப்போ அங்கே வெளி வெளிநாட்டிலேருந்து வந்த சுற்றுலா பயணிகள் சிரமப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால அவங்க முன்னெச்சரிக்கையாக சொல்லியிருக்காங்க போட்டிருக்கு, நீங்கள்லாம் வந்து சுற்று சுற்றுலா வந்தவங்களாம் கிளம்பிருங்க அப்படின்ட்டு. அதனால் அநேகமாக அடுத்த வாரம் வந்து இந்தியாவுக்கு உங்கள் திரும்ப கூடுங்கிறது தான் லேட்டஸ்ட்டு தகவல்.
பல நாட்களாக தவமாய் தவம் இருந்து படக்குழு கிளம்பிருச்சுன்னு சந்தோஷப்பட்டாங்க சார். இப்போ அதற்கும் ஒரு முற்றுப்புள்ளிங்கும் போது அதுலேயும் நீங்கள் இன்னொன்று சொல்லியிருந்தீங்க சார், தளபதி அறுபத்தெட்டில் விஜய் சார் வந்து ரெண்டு கேரக்டர் பண்ணுறாங்க மாதிரி இருந்துச்சு. அப்படியே எங்கள் விடாமுயற்சியிலையும் ரெண்டு கேரக்டராமே அப்படியா சார்?
ஆமாம், கிட்டத்தட்ட அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ அதில்
அது ரெண்டு பேரும் அதே மாதிரி பொங்கலுக்கு மோதுவாங்களா சார் கிளாஷ்?
நிச்சயமாக மோதுறாங்க. அதில் இப்போலேருந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன், நீங்கள் பாருங்கள் நடக்குதா இல்லையா பாருங்கள், நிச்சயமாக நடக்கும்.
அது ரெண்டு ரெண்டு கேரக்டரு பொங்கலுக்கு வேற மோதுறா
ஆனால் விடாமுயற்சி அந்த ஸ்பீடில் கிளம்பிடணும் திரும்ப ஏதாவது ஒரு நாட்டுக்கு. இல்லை இல்லை பரவாயில்ல, நான் நடுவில் பைக்கை தூக்கிட்டு வேற எங்கேயாவது இந்த லண்டன் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்னு போனாருன்னு வைங்க, மோதுவதற்கு வாய்ப்பு இல்லை. பட் அது அது கரெக்டாக வந்தவொடனே உடனே இம்மிடியட்டாக இன்னொரு நாட்டுக்கு கிளம்பிடணும். இல்லை வராமலே அப்படியே எங்கே இருந்தாவது கிளம்புனா கூட நல்லது தான். அப்போ தான் அந்த படத்தை முடிக்க முடியும்.
அந்த அதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க சார்.
ஆமாம்,
அடுத்த தலைவர் ஒன் செவன்ட்டி படம் அப்படியே மெல்ல நகரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஷூட்லாம் போயிட்டு இருக்கதா கேள்விப்பட்டோம். அதுவும் ரொம்ப நல்ல சப்ஜெக்டாக வர ரஜினி சார் வந்து ஏர்போர்ட்டில் சொல்லிட்டுலாம் போயிருந்தார். எப்படி சார் போயிட்டுருக்கு ஷூட்டு?
நல்லா சூப்பராக பார்த்தீங்கல்ல, இந்த கேரவான்லேருந்து அவர் வெளியில் வந்தது, ரசிகர்களுடைய எழுச்சி, அவரே கொஞ்சம் ரொம்ப அப்படியே பயங்கர மினுமினுன்னு ஆகிட்டார்.
அது ஒரு எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கார் சார் இன்னும்.
ஆமாம், அந்த வெற்றி தானேங்க, ஜெயிலர் கொடுத்த வெற்றி.
அது ஜெயிலர் கொடுத்த வெற்றி
விக்ரம் வந்து எப்படி கமலுக்கு ஒரு வெற்றியை கொடுத்து அவரை பளபளப்பாக்கிச்சோ, அந்த மாதிரி இதில் ரஜினிக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுத்துருக்கு. இதில் வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு கதை. அந்த கதைக்களம் கேட்கும் பொழுதே நமக்கு தேவையான ஒரு கதைங்கிறது தெரியுது. அதான் இந்த கல்வி சம்பந்தமான ஒரு விஷயம்.
சம்மந்தமா.
இப்போ இந்த கல்வியை தாண்டி கோச்சிங்னு ஒரு விஷயம் வந்துருச்சு. எல்லாருமே கோச்சிங் வச்சுட்டு படித்தா தான் பாஸ் பண்ண முடியுங்கிற மாதிரி வரும்பொழுது இந்த கோச்சிங் சென்டர்கள் என்ன பாடுபடுத்துகிறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல, அதை ஒட்டிய கதைன்னு சொல்கிறாங்க.
ஓகே சார். இப்போ நான் முன்ன விஜய் அஜித் கேட்டேன், அப்போ தலைவர் கேட்ட இந்த கமல் சாருடைய படம் விக்ரம் படம் வந்தது, ஒரு பெரிய வெற்றி படம், மாற்று கருத்து கிடையாது. அதற்கு பிறகு அவர் அந்த படம் நடிக்கிறார் இந்த படம் நடிக்கிறார்னு பேச்சுக்கள் மட்டும் வருது. பிக் பாஸ்ல பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் கமல் சாரை படங்களில் என்ன படம் தான் வரும்னு நினைக்கிறீங்க? இந்த வருடத்தில் படம் வாய்ப்பு இருக்கா ரிலீஸ் ஆக?
இந்த வருடம் வாய்ப்பு இருக்கான்னு தெரில. ஏன்னா இப்போ இந்தியன் டூ வந்து முடியல, இந்தியன் த்ரீ முடிஞ்சிருச்சு.
ஆ
அது ரொம்ப ஒரு மாதிரி மிராக்கலாக ஒரு விஷயம் நடந்து போச்சு. இவங்க எடுத்துகிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அப்படியே எல்லாத்தையும் எடிட் பண்ணி பார்க்கும் பொழுது இந்தியன் த்ரீக்கான எல்லா விஷயமும் இருந்து அது முடிஞ்சு போச்சு. அப்போ இந்தியன் டூவுக்காக நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எடுக்க வேண்டியது இருக்குது, ஏற்கனவே உள்ளதை கொஞ்சம் மாற்றி எடுக்க வேண்டியதாக இருக்குது. இது மாதிரி அவர் கமல் டேட்டே ரொம்ப நாள் தேவைப்படுது இப்போ.
கமல்கிட்ட பேசும்போது இன்னொரு நூற்றி இருபது கோடி ரூபா கொடுத்துருங்க நான் பண்ணிடுறேன்ட்டார் அவர். லைக்கா நிறுவனமும் தரத்துக்கு ரெடி ஆகிட்டாங்க. இப்போ இந்த கேம் சேஞ்சர் இன்னொரு ஐம்பது நாள் ஷூட்டிங் இருக்குதான். இந்த ஐம்பது நாள் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அவர் இங்கே வந்தாருன்னா அதுக்கப்புறம் இந்த ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணி இந்தியன் டூவை முடித்து அதுக்கப்புறம் இந்தியன் த்ரீ வரும்.
இல்லை, நான் கமல் தீபாவளி வரும்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் கார்த்தி தீபாவளி தான் போல கேஸ் இந்த வருஷம்.
ம்
ஏன்னா ஜப்பான் திரைப்படம் அப்படியே சைடில் இப்போ பெரிய ஹீரோக்கள் பற்றி பேசும்போது கார்த்தியும் சளைத்தவர் கிடையாது. இருப்பினும் அந்த படங்கள் குறித்து பெருசாக பேசுறது இல்லை. ஆனால் ஜப்பான் திரைப்படம் சைலண்ட்டாக சூப்பராக ரெடியாக இருக்கதா கேள்விப்படுறோமே, அப்படியா சார்?
ஆமாம், உள்ளபடியாக அது வந்து நல்ல படப்பிடிப்பில் இருக்கிறவங்களே அந்த படத்தை ரொம்ப சிலாகிச்செல்லாம் பேசுகிறாங்க. ரொம்ப ப்ராமிசிங்கான ஒரு படமாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இப்போ கண்டிப்பாக சைலண்ட்டாக ஒரு ஸ்கோர் பண்ணிட்டு போகிறான்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம்,
நான் ஒரு ஒரு முறையும் இவரை பற்றி கேட்காம நான் வீடியோ முடிக்கிறதில்ல. கடைசியாக ஒரே ஒரு கேள்வி சார்.
பவர் ஸ்டார் சீனிவாசனா?
இல்லை சார், சிலம்பரசன் அவர்கள்.
ஆ
ஏன்னா எப்படி விடாமுயற்சி படம் ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் போனாங்களோ அது மாதிரி எஸ்டிஆர் அவருடைய படம் அப்படியே கிடக்கு. பிரச்சனை ஏதாவது நகர்ந்ததா? படத்திற்கு போவாங்களா?
இல்லை, அந்த படம் தேசிங் பெரியசாமி படம் உறுதியாக போகிறாங்க. அது வந்து அதான் இந்த முன் தயாரிப்புன்னு திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவ்வளோ விஷயம் அதுக்குள்ளே இருக்குன்றாங்க.
இப்போ மற்ற யூஸ்வலாக எஸ்டிஆர் பண்ணுற படத்திற்கும் இந்த படத்துக்கும் அப்போ வேற ஏதோ டிஃப்ரெண்டான ஒரு ஜேர்னி எடுக்கிறாங்க.
நிறைய இருக்குது, நிறைய அவரே வில்லன் அவரே ஹீரோங்கும்போது உங்களுக்கு அதுக்கான ரெண்டு கேரக்டருக்குமான அந்த டிஃப்ரென்ஸ் வேணும். ஸோ அது இன்னொன்று வந்து நிறைய செட் ஒர்க்கெல்லாம் மினியேச்சர் போட்டுக்கிட்டு என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க போல இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த பஞ்சாயத்தெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது, இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இன்னொன்று இவங்களுக்கெல்லாம் போட்ட ரெண்டெல்லாம் யாரும் மதித்த மாதிரியும் நமக்கு தெரியல. ஸோ அதனால் வந்து
அது போன மாதம் ஒரு ரெட்டு வந்தது, அதுக்கு அடுத்த மாதம் வேற ஒரு ரெட்டு வந்தது.
ஆமாம்
இப்போ எப்படின்னு ஒரு மாதத்துக்கு அப்புறம் அடுத்த ரெட்டு போடுவாங்களா சார்?
ஆமாம், ஸோ அது மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக அடுத்த மாதம் நவம்பரில் ஷூட்டிங் போகிற மாதிரி சொல்கிறாங்க. உறுதியாக நவம்பரில் போயிடுவாங்கன்னு.
ஓகே சார், இப்போ நவம்பரில் எஸ்டிஆர் படம் தொடக்கம் அப்படின்னு நீங்கள் ஒரு தமிழில் வச்சு வீடியோ போடுவீங்கன்னு நம்புகிறேன் சார்.
ஆ
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிகள் சார்.
நன்றி.